அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் மீதான கொலை முயற்சி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட துப்பாக்கி குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
தனது அணு ஆயுத பலத்தால் உலக நாடுகளில் நடக்கும் சண்டைகளுக்கெல்லாம் சட்டாம்பிள்ளை வேலை பார்க்கும் அமெரிக்கா சொந்த நாட்டு மக்கள் துப்பாக்கிச் சூட்டிற்கு இரையாவதை தடுக்க முடியாமல் தவிக்கிறது. அமெரிக்காவில் அனுதினமும் துப்பாக்கிகளிலிருந்து வெளிவரும் தோட்டாக்களின் சத்தம் ஓய்ந்தபாடில்லை. எதற்காக சுடப்பட்டோம் என்பது கூட தெரியாமல் பலியாகும் அப்பாவி உயிர்களின் எண்ணிக்கையும் குறைந்தபாடில்லை. இப்போது பென்சில்வேனியாவில் அமெரிக்க முன்னாள் அதிபரும் இப்போதைய அதிபர் வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்ப் கொல்ல முயற்சி செய்யப்பட்டதும் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ரூஃப்டாப்பிலிருந்து நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் டொனால்ட் ட்ரம்பின் காது கிழிந்தது.
Said, take a look what happened.
இந்த தாக்குதல் தற்போது அமெரிக்க அரசியலிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதலில் ஈடுபட்டவர் ஏ ஆர் பிப்டீன் ரக துப்பாக்கியை பயன்படுத்தியதே இதற்கு முக்கிய காரணம். அமெரிக்காவில் நடந்துள்ள தனிமனித துப்பாக்கிச் சூடுகளில் பெரும்பாலான தாக்குதல்கள் இந்த வகை துப்பாக்கியால் நடத்தப்பட்டவையே. இராணுவத்தில் பயன்படுத்தும் துப்பாக்கிகளுக்கு இணையான இவ்வகையான துப்பாக்கிகள் அமெரிக்காவில் வெறும் நாற்பத்தோராயிரத்திற்கு எளிதில் கிடைப்பதாக சொல்லப்படுகிறது. நிமிடத்திற்கு எண்ணூறு ரவுண்ட் சுட முடியும் என கூறப்படுகிறது. ஐநூறு மீட்டர் தொலைவில் உள்ள இலக்கையும் சுட்டு வீழ்த்தும் வல்லமை கொண்டது. அமெரிக்காவில் துப்பாக்கி வைத்திருப்பவர்களில் முப்பது சதவீதம் பேர் ஏ ஆர் பிப்டீன் ரக துப்பாக்கியை வைத்திருக்கிறார்கள் என இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆராய்ச்சியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இரண்டு கோடியே நாற்பத்தாறு லட்சம் அமெரிக்கர்களிடம் ஏ ஆர் பிப்டீன் ரக துப்பாக்கிகள் இருப்பதாகவும், சிலர் இரண்டு மூன்று துப்பாக்கிகள் வைத்திருப்பதால் அந்நாட்டு மக்களிடம் நான்கு கோடியே நான்கு லட்சத்திற்கும் அதிகமான ஏ ஆர் பிப்டீன் ரக துப்பாக்கிகள் இருக்கலாம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. அமெரிக்காவில் ஒன்பது மாகாணங்களில் இந்த ரக துப்பாக்கிகளை வாங்க வைத்திருக்க தடையும் இருக்கிறது. இதன் பயன்பாட்டை கட்டுப்படுத்த அவசர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல காலமாக மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.
ஆனால் முன்னாள் குடியரசுக் கட்சியோ அமெரிக்காவில் நடக்கும் இதுபோன்ற தாக்குதல்களுக்கு துப்பாக்கி காரணமல்ல, மனநிலைதான் காரணம் என கூறுவதோடு துப்பாக்கி வைத்துக் கொள்வது அமெரிக்கர்களின் உரிமை என்று தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறது. இப்போது ட்ரம்பை குறிவைக்க ஏ ஆர் பிப்டீன் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கும் வேளையில் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த பைடன் தூண்டியதாகவே குற்றம் சாட்டி வருகிறார்கள் ட்ரம்ப் கட்சியினர். மறுபுறம் அமெரிக்காவில் தொடரும் துப்பாக்கி கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டுவர கடும் நடவடிக்கை அவசியம் என்ற விவாதமும் மேலோங்கியிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.